விகடனின் Ulagacinema.
சரித்திரத்தை புரட்டி பார்த்தீங்கன்னா அன்னப்பறவைக்கு அடுத்தபடியா காதலுக்கு தூது போறது தபால்காரங்க தான் தெரியும் உங்களுக்கு. ஆனா ஒரு தபால்காரனோட காதலுக்கு கவிஞன் தூதுவனா இருந்தா எப்படி இருக்கும்? அந்த ஒன்லைனை பேஸ் பண்ண படம் தான் postman. ரொம்ப இயல்பான நடிப்பு, சூப்பர்பான சினிமாட்டோகிராஃபி, அழகான இசை, இந்த மூணும் கலந்த இத்தாலிய திரைப்படமான postman நைன்டீன் நைன்டி ஃபோர்ல ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆனது மட்டும் இல்லாம பெஸ்ட் ஃபாரின் ஃபிலிம்னு ஆஸ்கர் அவார்டும் வாங்குச்சு. படத்தோட ஹீரோ மரியோ, மீனவ குடும்பத்துல பிறந்த வேலையில்லாத இளைஞன். ஒரு நாள் தியேட்டருக்கு படம் பார்க்க போறான். படத்துக்கு முன்னாடி வர நியூஸ் ரீல்ல உலக புகழ் பெற்ற கவிஞர் பாப்லோ Neruda தன்னோட நாட்டிலிருந்து வெளியேறி மரியோ வசிக்கிற தீவுக்கு வர போறார் அப்படின்னு தெரிய வருது. பாப்லோ அந்த தீவுக்கு வர்றதுக்கும் மரியோவுக்கு போஸ்ட்மேனா டெம்பரரி ஜாப் கிடைக்கிறதுக்கும் கரெக்டா இருக்கு. இன்னும் சொல்லணும்னா பாப்லோ வர்றதுனால தான் மரியோவுக்கு வேலையும் கிடைக்குது. ஏன்னா பாப்லோவோட கவிதைக்கு உலகம் முழுக்க ஆயிரக்கணக்கில் ரசிகர்கள் இருக்காங்க. ஒரு நாளைக்கு மாத்திரம் கிட்டத்தட்ட நூறு கடிதங்கள் வரும்னா பாத்துங்களேன். அதுவும் குறிப்பா பெண்கள் கிட்ட இருந்து அதிகமா வருமாமா. அந்த லெட்டரை கொடுக்குற பொறுப்பு நம்ம மரியோவுக்கு வருது. தினமும் லெட்டர்ஸை கொடுக்க கொடுக்க பாப்லோ மற்றும் மரியோவோட நட்பு விரிவடையுது. இப்படி இருக்க மரியோ பார்ல ஒரு நாள் ஒரு பொண்ணை சந்திச்சு தமிழ் சினிமா மாதிரி பார்த்த உடனே காதல்ல விழுந்துடுறான். எப்படியாவது அந்த பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ணும் அப்படின்னு பாப்லோ கிட்ட ஒரு கவிதை எழுதி கொடுக்க சொல்லி கேட்கறான். முதல்ல அதை மறுக்கிற பாப்லோ, நீயே ஒரு கவிதை எழுது, அதுக்கு நான் டிப்ஸ் கொடுக்குறேன்னு சொல்றாரு. வேற வழி இல்லாம மரியோவும் ஒத்துக்கிட்டு தன்னோட ஊர்ல இருக்கிற இயற்கை காட்சிகளை கவனிச்சு காதலிக்கு கவிதையா எழுதி கொடுக்குறான். ஆனா அந்த பொண்ணு அதை பார்த்து சிரிச்சுட்டு பதிலே சொல்லாம போயிடுது. அப்செட்டா இருக்கிற மரியோவை தேத்துறதுக்காக பாப்லோ என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் அந்த பொண்ணோட பாருக்கு அவனையும் கூட்டிட்டு போய் இவன் தான் என் உயிர் நட்பு அப்படின்னு எல்லாத்து முன்னாடியும் அறிமுகப்படுத்துறாரு. அந்த நொடியிலிருந்து மரியோவை ரொம்ப பெருமையா பார்க்க ஆரம்பிச்சு காதல்ல விழுந்துடுறா. கல்யாணத்துல அவங்க காதல் முடியுது. திடீர்னு ஒரு நாள் பாப்லோ தன்னோட நாட்டுக்கு திரும்பி போக வேண்டிய சூழ்நிலை வருது. போகிறதுக்கு மனசே இல்லாம பாப்லோ மரியோ கிட்ட, நான் எப்ப வேணா திரும்பவும் இந்த தீவுக்கு வருவேன், அது வரைக்கும் இங்க இருக்கிற என்னோட பொருள்கள் என்னோட நினைவுகள் எல்லாமே உன் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போயிடுறாரு. அவர் திரும்பவும் வர்றதுக்காக காத்துட்டு இருக்கிற மரியோ அவர் சொன்ன அறிவுரைப்படி ஒரு கவிஞனாக முயற்சி பண்றதுதான் படத்தோட மீதி கதை. கேட்க சாதாரண கதையா இருந்தாலும் இந்த படத்துல வர ஒவ்வொரு காட்சி மூலமாவும் நம்மளை சுத்தி இருக்கிற விஷயங்களை கவனிச்சாலே போதும், நம்மளோட எய்மை அடைஞ்சிட முடியும்னு டைரக்டர் மைக்கேல் ரட்ஃபோர்ட் உணர்த்திருப்பாரு. படத்துல ஒரு சீன்ல கவிஞர் பாப்லோ ஒரு டேப் ரெக்கார்டர்ல மரியோ தன்னோட ஊரழக வர்ணிக்க சொல்வாரு. படத்துல ஒரு சீன் வரும் பாஸ். கவிஞர் பாப்லோ என்ன பண்ணுவாரு, ஒரு டேப் ரெக்கார்டர்ல மரியோவை தன்னோட ஊர் அழக வர்ணிக்க சொல்லி ரெக்கார்ட் பண்ணுவார். ஆனா மரியோவுக்கு அந்த இடத்துல வார்த்தைகளே வராது. ஆனா அதே பாப்லோ ஊருக்கு போனதுக்கு அப்புறம் அவர் சொன்னார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தன்னோட ஊரோட அழகை கவனிச்சு வர்ணிச்சு கேசட்ல ரெக்கார்ட் பண்ணி வைப்பான் நம்ம மரியோ. ஆனா மரியோவும் பாப்லோவும் அந்த கேசட்டை சேர்ந்து கேட்க மாட்டாங்க. குட்டி பாப்லோவும் பாப்லோவும் அந்த கேசட்டை சேர்ந்து கேட்பாங்க.
ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு தான் பாப்லோ அந்த தீவுக்கு திரும்பவும் வருவார். அவர் வரும்போது மரியோவுக்கு ஒரு குழந்தை இருக்கும். ஆனா மரியோ இருக்க மாட்டான். மரியோவோட குழந்தை பேர் தான் குட்டி பாப்லோ.
விகடனின் Ulagacinema.